omsairam, omsairam, omsairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, வாழ்க்கையில் அடிக்கடி நாம் ஒரு விஷயத்தை புலம்பிக்கிட்டு இருக்கோம். என்ன இவர் புரிஞ்சிக்கல, என்னோட அன்பை இவர் புரிஞ்சிக்கல, என்னை மதிக்கலை, என் வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்களும் சங்கடங்களும் எனக்கு ஏற்பட்டு இருக்கு. கடவுள்கிட்ட என்னதான் பிரார்த்தனைகளை கொண்டு போய் சேர்த்தாலும் அதில் இருந்து ஒரு விடுதலை எனக்கு கிடைக்கல. நான் என்னதான் முயற்சிகள் செய்தாலும் அது தோல்வி அடையுது. மனிதர்கள் என்னை புரிஞ்சுக்கணும், அதற்கு உரிய வழிகளை நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு ஒரு சாய்ராம் இன்னும் நிறைய பிரச்சனைகளை உள்ளடக்கி கொஷின்ஸ் வந்து ரைஸ் பண்ணியிருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்க. எல்லாமே பேசி ஒரு முடிவு பண்ணி ஒரு நல்ல வாழ்க்கையை வாழணும்னு அவரோட விருப்பம். அந்த விருப்பத்தை ஃபுல்ஃபில் பண்ணுறது நம்மளுடைய விருப்பமாக இருக்கணும். கடவுளோட சித்தத்தின்படி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழும்போது உங்களுக்கு தேவையான அத்தனையும் கிடைக்கும். உங்களுக்கு தேவையில்லாத அத்தனையும் உங்களை விட்டு விலகி ஓடும். அதை புரிஞ்சுக்கணும். அப்போ கடவுளோட சித்தத்தின்படி இங்கே வாழக்கூடிய வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் பொடி பொடியாக்கப்படும். எவை உங்களுக்கு கேடு விளைவிப்பவை எத்தனை விஷயங்களோ அத்தனை விஷயமும் வெடிச்சிடும்.
ஸோ நல்ல விஷயங்கள் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சியை கொடுக்கும். ஸோ இந்த விஷயம் வெடிச்சாதான் அதில் இருந்து நல்ல விஷயங்கள் பிறக்கும். ஒரு ராக்கெட்டிங்க சல்லுன்னு விடுறோம், வானத்துக்கு போகுது, அங்கே வெடிக்குது. வெடித்த உடனே அழகான பட்டர்ஃப்ளை மாதிரி, அழகான பூக்கள் மாதிரி, ஏகப்பட்ட கலர் காம்பினேஷனோட அவ்வளோ அழகாக பறக்குது மேலே. அப்போது உங்கள் வாழ்க்கையில் பல சிக்கல்களை பொட்டுன்னு வெடிக்கும் போது அதில் இருக்கக்கூடிய நல்லது அப்போ தான் உங்களுக்கு பொறுக்குது. அப்போ உங்கள் வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்கள் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரியான மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அது இதுன்னு சொல்கிறீங்க இல்லையா, அது அத்தனையுமே நடக்கும். நாம நினைக்கிறோம் என்ன இவர் புரிஞ்சுக்கலன்னு, அவர் என்ன திரும்ப நினைக்கிறாரு, என்ன இவங்க புரிஞ்சிக்கவே இல்லை, நான் புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு கூட என்ன இவங்க புரிஞ்சிக்கல அப்படின்னு நினைக்கிறாங்க. இது 100% ரைட். புரிஞ்சுக்கிட்டது அத்தனையும் தப்பாக போயிடுச்சுன்னா வாழ்க்கையே நிம்மதி இல்லாமல் போயிடும். ஸோ சரியான விகிதத்தில் அதை புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையில் வெற்றின்ற விகிதம் மட்டும் அதிகரிக்கும், சந்தோஷன்ற விகிதம் அதிகரிக்கும். ஸோ நிம்மதி அப்படின்ற ஒரு விகிதமும் அதிகரிக்கும். எல்லா மனுஷங்க கிட்டையும், பிறந்த குழந்தைங்க கிட்ட இல்லை வயசானவங்க கிட்ட, உனக்கு என்ன வேணும், ஹாப்பியாக இருக்கணுமா இல்லை துக்கமாக இருக்கணுமா அப்படின்னா எல்லாருமே சொல்லக்கூடிய வார்த்தை, எனக்கு சந்தோஷமாக இருக்கணும், நான் ஹாப்பியாக இருக்கணும். இதுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு. ஆனால் அந்த எதிர்பார்ப்பு என்ன ஆகுது, பல பேருக்கு நிறைவேறலை. அதனால எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இங்க அருமையா சிறப்பா ரொம்ப வேகமா நடக்குது. அப்ப எல்லா மனுஷன் கூடிய கூடி வாழக்கூடிய குணம் இன்னைக்கு எங்கேயுமே கிடையாது. தனியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரொம்ப ஜாஸ்தி. கூட்டு குடும்பம் பிடிக்கல, நாலு பேர்கிட்ட சிரிச்சு பேச பிடிக்கல, நாலு பேர்கிட்ட அக்கறையா நலம் விசாரிக்க கூட பிடிக்கல. ஏன் வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்கறதுக்கு கூட பிடிக்கல. இதெல்லாம் ஒரு காலத்துல நம்மளுக்கு முன்னாடி இருக்கவங்க சிறப்பாக செஞ்சாங்க. நீ புரிஞ்சுக்கலையோ புரிஞ்சுக்கலையோ, புரிஞ்சுக்கிறியோ புரிஞ்சுக்கலையோ, அதை பத்தி கவலை இல்லைன்னு இருந்தாங்க. ஆனா நாம என்ன பண்றோம், நீ புரிஞ்சுக்கிட்டாதான் நான் சந்தோஷமா இருப்பேன்னு அங்க ஒரு டிமாண்டை வைக்கிறோம்.
அப்போ ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு டிமாண்டு, இதை பண்ணாதான் நான் இதை செய்வேன், இதை பண்ணலைன்னா நான் எதுக்கு செய்யணும்? இது ஒரு ஒரு மனுஷங்கிட்டையும் ஒரு விதமான ப்ரெஷரை உருவாக்குது. இந்த ப்ரெஷர் என்ன பண்ணுது, வாழ்க்கையில் அவனுக்கு அத்தனை நிர்பந்தத்தை கொடுக்குது, மன அழுத்தத்தையும் கொடுக்குது. லைஃப்பை லேசாக விடு அப்படின்னா எப்படி விட முடியும் அப்படின்னு கேட்குறவங்க ஜாஸ்தி. நீ விட்டா நீ நல்லா இருப்ப, நீ விடலைன்னா நீ நல்லா இருக்க மாட்ட. எவ்வளோ நாள் தான் அழுத்தத்தோட வாழ முடியும்? உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்க சரியா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா சந்தோஷப்படு, உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா துக்கப்படாத. அவங்களுக்கு அவ்வளோதான் அறிவுன்னு சொல்லி போயிடு. இதனால யாருக்கும் எந்த நஷ்டமும் இல்லை, நோ லாஸ். நீங்க அமைதியா இருந்தாவே உங்களுக்கு கெயின். ஆனா இதுக்கு நீங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க அப்படின்னா அது வந்து லாஸாக போயிடும். அப்போ எவ்வரி மூமெண்ட்ஸை நம்ம எப்படி கடக்கிறோம்னா ஒரு விதமான நிர்பந்தத்தோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அத்தனை பேருக்கும் வேகமாக கத்தணுன்ற ஆசை இருக்கு. ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ரெஸ் மைண்டுக்குள்ள. பல பேர் சொல்றாங்க, ஐயோ என்னை வாழவே விட மாட்டீங்களா? எனக்கு ஒரு சாய்ராம் சொன்னாங்க. அவங்க ஒரு ஆடியோ எனக்கு அனுப்புறாங்க. அந்த ஆடியோவை கேட்கும்போது என் நெஞ்சு பதபதைக்குது. கிட்டத்தட்ட 3 நிமிஷம் அந்த ஆடியோ ப்ளே ஆகுது. அவங்க அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க, ஐயோ என்னை வாழ விட மாட்டீங்களா, என்னை ஏன் எல்லாரும் இப்படி ஏமாத்துறீங்க, நான் என்ன தப்பு செஞ்சேன், என்ன பாவம் செஞ்சேன், நான் நல்லவனா இருந்தது தப்பா, எந்த கெட்ட பழக்கத்தையும் பழகாதது தப்பா, யாரையும் ஏமாத்தாம வாழ்ந்தது தப்பா, ஆனா என்னை சுத்தியும் ஏன் இப்படி ஏமாற்றுறாங்க, ஏன் இப்படி ஏமாறிக்கிட்டே நான் இருக்கேன், கடவுளுக்கு கண்ணு இல்லையான்னு சொல்லி எனக்கு ஒண்ணுமே புரியல. வேற வந்து அனுப்ப வேண்டிய ஆடியோவை நமக்கு அனுப்பிட்டாங்களோ அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் வந்து என்னம்மா ஆச்சு என்னம்மா ஆச்சுன்னு சொல்லி கேட்டா, வெயிட் அண்ணா அப்படின்னாங்க. சரி நம்மளும் விட்டோம். அடுத்த ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு எனக்கு ஆடியோ வருது. ஆனால் அந்த ஆடியோவில் சொல்லக்கூடிய வாய்ஸ் என்னோடது. ஆனால் இப்படி தான் நான் அதிகமாக கற்றுக்கிட்டு இருக்கேன்.
ஒரு ஒரு தடவை வேகமாக கத்தும்போது நெஞ்சு வலிக்குது, மயக்கம் வருது. சில நேரத்தில் நான் மயங்கியே விழுந்திருக்கேன். இதுதான் என்னோட பிரச்சனை. நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த எப்படி சொல்லணும்னு எனக்கு புரியல. ஆனால் அந்த மாதிரி இடத்துல நான் கத்தும்போது அதை ரெக்கார்ட் பண்ணணும்னு நான் 2-3 நாளாக நினச்சேன். ஒரு நாளைக்கு 3 தடவை 4 தடவை நான் இப்படி தான் கற்றுக்கிட்டு இருக்கேன். என் உயிர் மேலே எனக்கே பயமாக இருக்கு. ஏதாவது ரொம்ப எமோஷ்னல் ஆகி என் வாழ்க்கையை நான் முடிச்சு போடணும்னு எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க. ஸோ மனுஷனுடைய மன அழுத்தம் எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக போயிருக்குதுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ எல்லாருக்குமே அந்த மன அழுத்தம் இருக்கு. எல்லாருக்குமே அளவோடு இருக்கிறதால யாருக்குமே தெரியல. எல்லாருக்குமே ஒரு ரிசர்ச்சில் சொல்கிறாங்க, எல்லாருமே பைத்தியக்காரங்க தானே, எல்லாருமே மன அழுத்த நோயால் பாதிக்கப்பட்டவங்க தான். என்னைக்கு இந்த உலகத்தை தெரிஞ்சுக்க ஆசைப்படுறோமோ, என்னைக்கு முதல் தோல்வி அப்படின்னு ஒன்று வருதோ, அன்னையில இருந்தே மன அழுத்தம் பாதிப்பு எல்லா மனிதர்களுக்கும். அதை சரி பண்ணிட்டா நீ நல்லா இருப்ப. நீ சரி பண்ணல அப்படின்னா உனக்கு 40 இயர்ஸ்க்கு மேலே வாழக்கூடிய வாழ்க்கையில நீ போராடி போராடி வாழணும். அமைதி இழந்து காணப்படுற, உன் முகத்துல ஒரு தேஜஸ் இல்லை, தேஜஸ் கூட வேண்டாம், முகமே சரியில்லை, எப்ப பார்த்தாலும் ஒரு மாதிரி சிடு சிடு சிடுன்னு என்னமோ எதிர்பார்த்துக்கிட்டே இருக்க. அது நடக்கலன்ற ஒரு கோபம் உனக்கு அதிகமா இருக்கு. இதை தொடர்ந்து நீ அலோவ் பண்ணிக்கிட்டே இருக்க உன் வாழ்க்கையில. ஒரு ஸ்டேஜில் இந்த மாதிரி காட்டு கத்து கத்த வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நீ தள்ளப்படுற. அப்ப இது ஒரு நாள் 2 நாள்ல வரல, இது பல வருஷமா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மைண்டுக்குள்ள ஆழ் மனசுல இந்த மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் பதிஞ்சு இருக்குது. அப்ப இதை சரி பண்றதுக்கு நீ சாமியை கும்பிட்ற, மந்திரம் சொல்ற, பரிகாரம் பண்ற, எல்லாம் பண்றோம். ஆனா எங்கேயாவது அந்த ரிசல்ட் கொடுக்குதானா அந்த ரிசல்ட்டு வெறும் ஜீரோவா இருக்கு. ஜீரோக்கு முன்னாடி வேல்யூ இல்லை. ஸோ வேல்யூ இல்லாத ஜீரோ is zero.
அப்போ மந்திரம் தந்திரம் இது எல்லாமே இருக்குதா இல்லையா என்றத விவாதத்தை விட்டுட்டு அந்த நிலைமைக்கு நம்ம ஏன் தள்ளப்படுறோன்றத இப்போவே ஆரம்பத்திலே அதை வெட்டி எடுத்துடுங்க. ஸோ எதிர்பார்ப்பு இருக்கு, அது கூடவே எதிர்மறை எண்ணமும் இருக்கு. ஸோ தைரியம் இருக்கு, அதுக்கு கூடவே பயமும் இருக்கு. இந்த பல விஷயங்கள் தான் வாழ்க்கையில் நமக்கு தொடர்ந்து தொடர்கதையாக வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு கதைன்னா முடிஞ்சாதானே அடுத்த கதைக்கு போகலாம். ஏதோ ஒரு படத்தில் ஏதோ ஒரு படம் அவள் ஒரு தொடர்கதை அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாம் ஒரு தொடர்கதையாக போயிட்டோம். கதை முடிவே இல்லை. ஒரு ஒரு கதை முடிஞ்சிச்சுன்னா அடுத்த கதை, அடுத்த கதை முடிஞ்சிச்சுன்னா அடுத்த கதை. அப்போ தான் வாழ்க்கையில் நம்ம நல்ல ஒரு இடத்துக்கு போகிற மாதிரி ஒரு தாட் வரும். ஆனால் இங்கே என்ன பண்ணுறோம், எதுவுமே நம்மால் செய்யவே முடியல. ஸோ இது மாதிரி பலவிதமான மன உளைச்சலுக்கு ஆளாகிக்கிட்டே இருக்கோம். தப்பு எங்கப்பா வந்தது கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அப்செட் ஆகிறோன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். என்னோடய மைண்டு டோட்டலாக அப்செட் ஆகிடுச்சு, நான் ரொம்ப depressed, I am very stressful லைஃப்பை நான் வந்து லீட் பண்ணுறேன் அப்படின்னு டாக்டர் கிட்ட கேட்டோம். டாக்டர் ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் எடுக்கிறாரு, கட்ட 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 கட்டன்னு டேப்லெட் எழுதுறாரு. 1 2 3 4, இதை காலையை போட்டுக்கோ, இது மாலை போட்டுக்கோ, ஈவினிங் போட்டுக்கோ, நைட்டு 8 மணிக்கு போட்டு. ஒரு ரீசெண்டாக ஒரு சாய்ராமை பார்த்தேன். அவங்க வந்து ஏஜ் 26. அவர் மாத்திரை எடுத்துக்கிறது பார்த்தீங்கன்னா 12 மாத்திரை எடுத்துக்கிறாரு. ஏஜ் என்னது 30 கூட ஆகலை, 30க்குள்ள எடுக்கக்கூடிய நம்பர் ஆஃப் டேப்லெட்ஸ் வந்து 12. காலையில் 3, மதியம் 3, ஈவினிங் 3, நைட்டு 3. அதுவும் ஒரு ஃப்ரீக்வெண்ட் ஹவர்ஸில் போடணும் டேப்லெட், ரொம்ப டைம் எடுக்கக்கூடாது. ஸோ பிபி இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது, சுகர் இருக்குது. அடுத்தது டென்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு, பசி எடுக்கிறதுக்கு, பாடி அந்த மசில்ஸ்லாம் வந்து ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு. 26 வயசு, அதான் 30 கூட ஆகலை. அவங்க ஃபேமிலியில் யாருக்குமே டயபெட்டிக்ஸ் கிடையாது, சுகர் கிடையாது. ஒரே ஒரு பிரச்சனை, என்ன பிரச்சனைனா, அவங்களுடைய மேரேஜ் லைஃப் மிகப்பெரிய அளவில் ஏமாற்றத்தை கொடுத்தது. 2 வருஷம் இவங்க என்னென்ன மாத்திரைலாம் எடுக்கணுமோ அதெல்லாம் மெடிக்கல் ஷாப்பில் வாங்கி எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. தலை வலிக்குதா எடுத்துக்கோ, ஒரு பெயின் கில்லர் எடுத்துக்கோ. வயிறு வலிக்குதா வயிற்றுக்கு அதுக்கு உண்டான ஒரு டேப்லெட்டை மெடிக்கல் ஷாப்பில் வாங்கி சாப்பிடு. கை கால் குடையுதா அதுக்கு ஒரு மருந்து எடுத்துக்கோ. சாப்பிட்டது ஜீரணமாகலையா அதுக்கு ஒரு மருந்து எடுத்துக்கோ. அப்போது ஹாஸ்பிட்டல் போகாமல் இவங்களா மருத்துவராகி இவங்களா யூடியூப்பில் சில விஷயத்தெல்லாம் பார்த்து அதை பண்ணி இதை பண்ணி கடைசியில் உடம்பு அத்தனையும் பாய்சன் மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு 12 மாத்திரை ஒரு நாளைக்கு முழுங்குறாரு. யோசிச்சு பாருங்க. அப்போது அந்த மேரேஜ் லைஃப்பில் ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். சரி, ஓகே, நீங்கள் ஏமாத்துனீங்களோ இல்லை அவர் ஏமாத்துறாரோ அது விட்டுடலாம். அது வந்து பாவ கணக்கு, அது வேற கணக்கு. இப்போ ஒரு இடத்துல நீங்கள் அந்த இடத்துல பிரச்சனை இருக்குது, ஓகே, மீண்டு வர முயற்சி பண்ணியிருந்தா இந்த 12 மாத்திரை ஏன் எடுக்கணும்? எதுக்காக எடுக்கணும்? சும்மா எடுத்துட முடியுமா? நமக்கு தேவை இருக்குதுன்னு டாக்டர்ஸ் எழுதி கொடுத்துருக்காங்க. அப்போ ஏன் உன் உடம்புக்கு தேவைப்பட்டுச்சு? உன் மனசை எங்கேயோ கொண்டு போய் கவுத்துட்ட. உன் மனசு வேலை செய்யலை, உன் புத்தியும் வேலை செய்யலை. ஸோ மனசும் வேலை செய்யலை, புத்தியும் வேலை செய்யலை. வேலை செய்யாத தாப்பா என்ன ஆகும்? அந்த அந்த தாப்பாவுக்கு வேலையே செய்யலை, என்ன ஆகும்? துரு பிடிச்சிடும். அதே போல் மனசும் சரி புத்தியும் சரி வேலை செய்கிறேன்னா துரு பிடிச்சிடும். அது எதுக்குமே யூஸ் இல்லாமல் போயிடும், மறுத்து போயிடும். ஸோ நம்ம டெம்பரவரி சொல்யூஷனாக பார்த்துட்டு இருக்கோம். என்ன பர்மனன்ட் சொல்யூஷன் அப்படின்னு தெரியல. நிரந்தரமான முடிவுக்கு நம்ம தயாராக இல்லை. தற்காலிகமாக முடிவு கிடைச்சா வெரி ஹாப்பியாக நம்ம க்யூட்டாக நினைக்கிறோம். ஆனால் அது எவ்வளோ பெரிய ராங் இம்பேக்டை கொடுக்குதுன்றது போக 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 தான் புரியுது. அப்போ லைஃப் சில பேருக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது, சில பேருக்கு ரொம்ப ஒஸ்டான மூமெண்ட்டாக கொடுக்குது. ஸோ ஒர்ஸ்ட்டாக இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அதில் இருந்து நீ மீண்டு வந்திருந்தா நீ ஒரு பெஸ்ட்டான இடத்துக்கு போயிருக்கலாம். ஸோ நீ அந்த இடத்துலையே அமைச்சுக்கிட்ட உன் வாழ்க்கையை. ஸோ நீயா முடிச்சுக்கிட்ட.
நீயா அந்த நேரத்துக்கு என்னமோ வாழ்ந்தா போதும்னு நினைக்கிற, ஆனால் வாழணும்னு விருப்பம் இருக்கும்போது வாழ முடியாமலே உன் வாழ்க்கை கீழே இறங்குதே, இதுக்கு என்ன பண்ணுறது? அப்போ நம்ம லைஃப் அப்படின்றத என்ஜாய் பண்ணாதான், நம்ம லைஃப் அப்படின்றத ஒரு பாடமாக நம்ம படித்தாதான், ஒரு லைஃப் அப்படின்றத நமக்கு அச்சீவ் பண்ணணும்னு தோணுனா மட்டும்தான் நீ மீள முடியுமே தவிர, இதெல்லாம் எதுவுமே நினைக்காம நீ மீளவே முடியாது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு புடி இருக்கு. இப்போ வாழ்க்கையில் எனக்கு தோல்விகள் வந்திருக்கலாம். அப்போ அந்த தோல்விகள் இடத்துல அந்த தோல்வியை எனக்கு ஒரு பிடியாக நினச்சி அதில் இருந்து நான் வெளியில் வந்தேன். ஒவ்வொரு தோல்வியிலையும் ஒரு ஒரு பிடி கொடுக்குறாரு கடவுள். ஒவ்வொரு அவமானத்திலையும் ஒரு ஒரு பிடி இருக்கு. பிடி எதுக்கு? பிடிச்சு ஏற. அதை பிடிச்சா விழுந்துருவோமா? இல்லை, நீ கீழே விழுந்து கிடக்கிறதுக்கு அதை பிடிச்சு விழுந்தா கூட தப்பு இல்லைல்ல. அட்லீஸ்ட் முயற்சி பண்ணி தோத்து போனன்ற நிம்மதியோட போய் சேரலாமே. நீ அந்த பிடியை பிடிக்கவே நீ வந்து பயப்படுற, அந்த பிடியை பிடிச்சா விழுந்துருவோமோன்னு. ஆனால் நீ விழுந்து கிடந்துட்டு தான் இருக்க, ஆனாலும் உன்னால் எதுவுமே பண்ண முடியல. ஸோ லைஃப்பில் இந்த மாதிரியான விஷயத்தை மட்டும்தான் நீ பார்க்குற. ஸோ உன்னோட லைஃப்பில் பாசிட்டிவிட்டி அப்படின்றத நீ வாய்க்கிடையே பேசுகிற, ஆனால் நீ நினைக்கிறது எல்லாமே நெகட்டிவிட்டியாக மாறி போகுது. ஸோ உன்னோட வாழ்வு உன் கையில் அப்படின்றத என்னைக்கு நீ நினைச்சி நீ உன் காரியத்தை இறங்குறியோ அன்னைக்கு இந்த உலகம் உன்னை பாராட்டும், உனக்கு கைத்தட்டும், உனக்கு செவப்பு கம்பளம் போட்டு உன்னை வரவேற்கும். நீ முயற்சி செய்ய, முடிவை அவர் பார்த்துப்பாரு. முடிவை வச்சுட்டு நீ முயற்சி செய்யாத, அது எதிர்பார்ப்பு ஏமாற்றமா போயிடும். முடிவு அத்தனையுமே கடவுள் கையில, முயற்சி அத்தனையும் உன் கையில. இதை புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையில மிகப்பெரிய இடம் உனக்கு காத்துக்கிட்டு இருக்குது. இதை நீ புரிஞ்சுக்க தடுமாற்றம் ஏற்பட்டா இப்ப மட்டும் இல்லை, எப்பயுமே உனக்கு புரியாது. சரி, அப்போ அவங்களுடைய விஷயத்துக்கு வருவோம். கதறுனாங்கல்ல, அவங்க கேட்டிருந்தாங்க எனக்கு இதுக்கு ஆன்சர் பண்ணுங்கன்னு. நான் அதுக்கு ஆன்சர் பண்ணாமல் எங்கெங்கே போயிட்டேன்.
ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்துக்கு இதன் மூலமாக என்ன பாதிப்பு வரும் அப்படின்றத யோசிச்சு பாருங்க. நீங்கள் இன்னைக்கு ஒரு நாளைக்கு 4 தடவை கத்துறீங்க. ஜஸ்ட் இதை அலோவ் பண்ணீங்கன்னா ஒரு நாளைக்கு 8 வாட்டி கத்துவீங்க. அப்பயும் ஜஸ்ட் நீங்கள் அலோவ் பண்ணீங்கன்னா ஒரு நாளைக்கு 12 வாட்டி கத்துவீங்க. அப்பயும் நீங்கள் அலோவ் பண்ணீங்கன்னா உங்களை தூக்கி கொண்டு போய் நேராக எங்கே போய் சேர்க்கணுமோ அங்கே போய் சேர்த்துருவாங்க. அங்கே உங்கள் கைகள் கட்டப்படும், கால்கள் கட்டப்படும். ஏன்னா வேறு வழி கிடையாது. இது உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்புகள். நான் பயப்படுத்துறேன்னு சொல்ல வேண்டிய, பயமாக நினச்சிக்காதீங்க. இது ஜஸ்ட் ஒரு வார்னிங், அவ்வளோதான். இப்பையும் உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு எல்லாமே இருக்கு, எல்லா விஷயமும் இருக்குது. ஸோ நீங்கள் நினச்சிங்கன்னா ஜஸ்ட் இப்போ கூட உங்களை வந்து 100% நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கலாம். ஆனால் பட் நீங்கள் அதை அண்டர்ஸ்டாண்ட் புரிஞ்சோ புரியாமலோ இருக்கீங்க. அதாவது தூக்கத்தில் இருக்கிறவங்களை எழுப்பிடலாம்னு சொல்லுவாங்க. ஆனால் தூங்குற மாதிரி நடிக்கிறவனை அவனோட காதில் சங்க வச்சு ஊதுனா கூட அவன் எந்திரிக்க மாட்டான். ஏன்னா அவன் முடிவு பண்ணிட்டான் நடிக்கணும். அதனால் எவ்வளோ பெரிய அளவில் அவனுக்கு டஃப் கொடுக்கணுமோ அவ்வளோ தூரத்துக்கு அவன் நம்புவான், கண்டிப்பாக நிச்சயமாக நம்புவான். அப்போ உங்களுக்கு அத்தனை விஷயங்களும் நம்ம சொல்லியாச்சு. அப்போது நம்ம எங்கே இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு, எந்த இடத்துல நம்ம தோல்வி அடைஞ்சோம், ஏன் தோல்வி அடைஞ்சோம், எதனால் தோல்வி அடைஞ்சோம், இதை நாம் ரெகக்னைஸ் பண்ணால் நம்ம லைஃப்பை கொஞ்சம் பின்னுக்கு தள்ளி அங்கே இருந்து மறுபடியும் முன்னுக்கு வரலாம். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஊருக்கு போகிறோம், நம்ம மாட்டுக்கும் மாப்பிள்ளை மாதிரி ஜம்முன்னு போகிறோம். ஒரு இளையராஜா பாட்டையோ இல்லை ஏஆரோட மெலோடி சாங் ஏதோ ஒன்று கேட்டு ஜம்முன்னு போகிறோம் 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 போய்கிட்டே இருக்கோம். ஒரு சர்டன் ஸ்டேஜில் தான் நமக்கு கொஞ்சம் டவுட் வருது, நம்ம போகிற ஊர் இதான்னு கேட்குறோம்.
உடனே அவங்க சொல்கிறாங்க, என்னங்க இந்த இடத்துக்கு வந்து கேட்குறீங்க, நீங்கள் போகிற ஊருக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. நீங்கள் எங்கே போயிருக்கணும்னா வந்த இடத்துல திரும்பி ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளி அங்கே ஒரு இன்னொரு ரோடு வரும், அங்கே இருந்து தான் நீங்கள் ரூட்டுக்கு போகணும். உங்களுடைய இடத்துக்கு அந்த ரூட்டை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ அந்த ரோடை எடுத்தீங்கன்னா நீங்கள் ரீச் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ண முடியும்? இல்லை இல்லை நான் வந்துட்டேன், நான் இங்கே தான் நிற்பேன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இல்லை சொல்ல முடியுமா யாராவது? சரி இல்லை நீ என்ன சொல்கிறது, எப்படியோ நான் பாட்டுக்கு போவேன், அந்த ரூட் வந்தால் வரட்டும், அது கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பயணங்கள் மேற்கொள்கிறோம். ஸோ எல்லாருடைய பிரச்சனையும் ரிவர்ஸ் எடுக்கிறது இல்லை. அதுக்காக முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டேன் இந்த டைலாக்ஸ் இங்கே கூட விடக்கூடாது. அப்போ ரிவர்ஸ் எடுக்கணும். லைஃப்பை ரிவர்ஸ் பாருங்க, பழசை திங்க் பண்ணுங்க, பழசு சொல்லிக் கொடுத்த பாடத்தை கற்றுக்க முயற்சி பண்ணுங்க. முழு மனதோடு அதை கற்றுக்கிட்டாதான் நம்ம அங்கே இருந்து போக முடியும். அப்போ என்ன பண்ணணும்? காரை மறுபடியும் திருப்பி அந்த இடத்துக்கு வரணும். வந்து அங்கே இருந்து சரியான இடத்துல அந்த பாதையை சூஸ் பண்ணணும், பயணத்தை மேற்கொள்ளணும். அப்போ தான் நாம் போகிற ரூட்டுக்கு நாம் தெளிவாக போக முடியும். இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இதை நாம் என்றைக்குமே நம்ம புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுறதே இல்லைல்ல. அப்போது பின்னாடி வந்ததுக்கு அப்புறம்தான் எல்லா விஷயமும் தெரியும். அப்போ இதை சரி பண்ணாமல் நம்ம பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கோம். இதை சரி பண்ணியிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. முதல்ல பொறுமை. ஒரு மனுஷன் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா பொறுமை. ஒரு மனுஷன் சாதிக்கணும்னா பொறுமை. ஒரு மனுஷனுக்கு கோபம் வராம இருக்கணும்னா பொறுமை. இந்த பொறுமைகள் இருந்தா மட்டும்தான் அவனால எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ண முடியும். நானே சில நேரத்தில் பொறுமை இல்லாமல் இருப்பேன். ஆனால் அது இழந்தது, ஒருவேளை பொறுமை இல்லாமல் இழந்தது கூட இருக்கலாம். அந்த அறிவு இருக்கு, ஆனாலும் அந்த அறிவு சில நேரத்தில் மக்கர் பண்ணுது. அப்போ எல்லா இடத்துலையும் நம்ம ஒரு கட்டுக்கோப்போட இருக்கிறோம் நம்ம நினைக்கிறோம், இருக்கிறோம். ஆனால் எங்கேயோ பூகம்பம் மாதிரி வெடிக்கிறோம். வெடித்த உடனே அத்தனையும் பொடி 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 ஆயிடுது, தூள் தூள் ஆயிடுது. ஸோ இதுதான் நம்மளோட லைஃப்பில் நாம் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய மிஸ்டேக்ஸ். இதை நாம் சரி பண்ணணும். இதை நாம் சரி பண்ணிட்டோன்னா எல்லா விஷயத்தையும் நாம் சரி பண்ணிடலாம். A to Z எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம்.
உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான குழப்பங்களுக்கும் இடைஞ்சல்களுக்கும் இனிமே எந்த வாய்ப்புகளும் இல்லை அப்படின்னு உறுதியாக நம்புகிறவங்க கடந்த காலத்தில் எந்த இடத்துல நாம் தப்பு செஞ்சோன்றது நமக்கு மிக மிக முக்கியம். அந்த இடத்துல இருந்து நம்ம வாழ்க்கையை ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை என்னைக்கும் எப்பயும் சூப்பராக இருக்குன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.